ஓகேங்க, என் ஸ்டோரி முடிஞ்சது. அடுத்து இன்னொரு சிஸ்டரோட ஸ்டோரி பார்ப்போமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் மூணாவது சிஸ்டர். நம்மளாம் எப்பயுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கணும். என் பேர் ஹாசினி, நான் கால் டாக்ஸி வச்சிருக்கேன். எங்கள் அக்கா ரெண்டு பேர்த்து கதை பார்த்தீங்க. இப்போவே என்னுடைய கதை. ஐயோ, டக்குன்னு பொண்ணே கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே. மேம், உங்கள் பேர் என்ன மேம்? ஹாசினிங்க சார். மேடம், சூப்பராக இருக்கு உங்கள் name. Thank you, thank you sir. Sir, உங்கள் அப்பா பேச மாட்டாரா? பேசுவாருன்னா கொஞ்சம் டென்ஷனில் இருக்காரு, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகவும் பேசுவார். சார், கோச்சுக்க மாட்டீங்க, ஒரு விஷயம் கேட்டா? என்கிட்ட சொல்லுமா, நான் கோவிக்க மாட்டேன். என்ன இருந்தாலும் நான் சொல்வேன். சார், நான் இப்படி தான் தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? இல்லைம்மா, எனக்கு போர் அடிக்கும்ல, நீ பேசிட்டு வர்றது எனக்கு நல்லா ஜாலியாக தான் இருக்குது. ஓகேங்க சார், ஓகேங்க சார். ஆள் நல்லா அழகா இருக்கா. யாருன்னு தெரிஞ்சு உங்கள் வீட்டில் கூட பொண்ணு கேட்க போகலாம்.
நீ எந்த ஊருமா?
சார், நான் இந்த ஊர் தாங்க சார்.
உங்கள் ஃபேமிலியெல்லாம் எங்கே இருக்காங்க? எந்த ஊரில் இருக்காங்க? நீ எங்கே இருக்க? எப்படி இருக்க?
நான் இந்த ஊர் தாங்க சார். எங்கள் ஃபேமிலியெல்லாம் இந்த ஊரில் தான் இருக்காங்க. எங்கள் அம்மா அப்பா வயசானவங்க சார்.
ஓகேம்மா, ஓகேம்மா.
தகப்பா, நீ இப்போதான் நல்ல வழிக்கு வந்திருக்க.
உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேருமா? ஒரு பொண்ணா நீ?
சார், எங்கள் வீட்டில் 4 பொம்பளை பிள்ளைங்க சார்.
என்னம்மா சொல்கிற, 4 பொம்பளை பிள்ளையா?
ஆமாங்க சார், எங்கள் அப்பா பையன் வேணும் பையன் வேணும்னு சொல்லி பொம்பளை பிள்ளை 4 பேர்த்த போட்டாருங்க சார்.
அப்போ நீ தான் மூத்த பொண்ணாம்மா?
இல்லைங்க சார், நான் தான் மூணாவது பொண்ணு. எனக்கு அடுத்து ஒரு பொண்ணு ஒரு தம்பி இருக்காங்க சார்.
உங்கள் அப்பாவுக்கு வெற்றி கிடச்சிருச்சு போல்.
என்னங்க சார் சொல்கிறீங்க, புரியல.
நாலாவது ஒரு பையன் பிறந்துட்டியான்ல, அதை சொன்னேம்மா.
ஆமாங்க சார்.
அக்கா உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சாம்மா?
இன்னும் ஆளுங்க சார். எங்கள் அக்கா ஒரு அக்கா வீட்டு வேலை பார்க்குறாங்க, ஒரு அக்கா ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க. நான் கால் டாக்ஸி வச்சுருக்கேங்க சார்.
சரிம்மா சரிம்மா. தங்கச்சி?
என் தங்கச்சி படிச்சுட்டு இருக்கு சார். என்ன ரெண்டு அக்கா இருக்கா, இவங்களுக்கு என்ன கல்யாணம் முடிஞ்சு எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும்? உங்கள் பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க சார். நான் இப்படிதான் தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே சத்தம் போடுவாங்க சார். பேசுறதெல்லாம் நல்ல விஷயம் தான்மா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீ பேசிக்கிட்டு வா.
என்ன அந்த பிள்ளைகிட்ட ஓவராக வடிகிறானே. டே மைனே, வடியுது தொடச்சுக்க.
என்ன டாடி?
வடியுது தொடச்சுக்கன்னு சொன்னேன்.